அனைவருக்கும் வணக்கம். அந்தம்பர் கண்டன் பாகம் 2. கடந்த பதிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னமராவதி மலம்பட்டி கல்வெட்டின் மூலமாக அந்தம்பர் கண்டன் பாப்பையனான வல்லம்பரேன் அப்படிங்கிற குறிப்பின் அடிப்படையில் வந்து அந்தம்பர் கண்டன் என்பது வல்லம்பரை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டோம். அதற்கு அடுத்தபடியாக திருச்சி நெடுங்களம் கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டின் மூலமாக அந்தம்பர் கண்டன் வல்லத்திற்கான அரசன் அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டோம். ஸோ இப்போ நமக்கு வந்து அந்தம்பர் கண்டன் என்பது வல்லம்பர், மேலும் அந்தம்பர் கண்டன் என்பது வல்லத்திற்கான அரசன் அப்படிங்கிறது வந்து நமக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக வந்து நம்ம வந்து இந்த அந்தம்பர் கண்டன் என்பது யார், அந்த வல்லத்திற்கும் அந்தம்பர் கண்டனுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறத வந்து நாம் நிறுவ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த முயற்சிக்கு வந்து நமக்கு இன்னொரு கல்வெட்டு வந்து துணை புரியுது. இந்த கல்வெட்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் இருக்கக்கூடிய தூணாண்டார் அப்படிங்கிற கோயிலில் வெட்டப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டினுடைய ஆண்டு கிபி 1384. வீர விருப்பண்ண உடையாருடைய ஆட்சி காலத்தில் இந்த கல்வெட்டு வெட்டப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டு பார்த்திங்கனாக்கா காஷ்மீரத்து ஆரியப்பட்டரான பெரிய பெருமாள் ஆரிய சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் வந்து சாந்தியா கட்டளைக்கு திருநாமத்துக்காணியாக ஒரு ஊரை வந்து நிலதானமாக கொடுக்குறாரு. ஸோ அந்த தானம் கொடுக்கப்பட்ட கல்வெட்டில் தான் இந்த குறிப்பிற்கான ஆதாரம் அங்கு இருக்கிறது. ஸோ அதை பற்றின குறிப்புகளை நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி வந்து இந்த சாந்தியா கட்டளைங்கிறதையும் அதற்கான முறைகளையும் பற்றி மூவேந்தர் ஆட்சி காலம் முதலே இது வந்து தொன்று தொட்டு வழங்கப்பட்டு வருகிறது. அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம் சரிங்களா. அந்த மூவேந்தர் ஆட்சி காலத்திலேயே பாண்டியராக இருக்கட்டும், சோழராக இருக்கட்டும், அரசர் அல்லது அந்த அமைச்சருடைய முக்கிய அமைச்சர்களுடைய பெயர்களில் வந்துட்டு பிற அதிகாரிகள் அல்லது மக்கள் கூட வந்துட்டு அந்த திருநாமத்துக்கு அணியை வந்து தானமாக வழங்கக்கூடிய தகவல்கள் வந்து நமக்கு கல்வெட்டு நெடுகவே நமக்கு கிடைக்கிறது. அந்த விதத்தில் வந்துட்டு இந்த கல்வெட்டு வந்து பெரிய பெருமாள் ஆரிய சக்கரவர்த்தி வந்துட்டு மகா பிரதானி முத்தரசர் உடல் நலம் வேண்டியும் பிற நன்மைக்காகவும் அவரது பெயரில் அந்தம்பர் கண்டன் சந்திக்கான அமுதுபடிக்கும் வெஞ்சனத்திற்கும் மட்டும் பூசைக்கும் அந்தம்பர் கண்டன் நல்லூரினை திருநாமத்துக்காணியாக வழங்கு. அதாவது முத்தரசர் பெயரில் வந்துட்டு அந்தம்பர் கண்டன் சாந்தி கட்டளைன்னு நிறுவுறாரு. ரெண்டாவது அந்த ஊர் கொடுக்கப்படக்கூடிய ஊரை வந்து அந்தம்பர் கண்ட நல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு வழங்குறாரு. இதன் மூலமாக வந்து அந்தம்பர் கண்டன் என்பது வல்லத்தை ஆட்சி செய்த முத்தரசர்கள் அப்படிங்கிறது வந்து இதன் மூலமாக 100% நமக்கு வந்து உறுதியாகிறது. இந்த முத்தரசர் என்பவர்கள் வந்து வல்லத்தை ஆட்சி செய்த முத்தரையர்கள் என்பது வரலாற்று ஆய்வாளர்களால் நிறுவப்பட்டிருக்கிறது. ஸோ அந்தம்பர் கண்டன் ஈக்குவல் டு முத்தரையர் அப்படிங்கிறத முத்தரசர் அப்படிங்கிறது வந்து மிகச்சரியான கருத்து. ஓகே, இந்த முத்தரசர் என்பவர்கள் யார் அப்படிங்கிறது வந்து பல வரலாற்று ஆய்வாளர்களால் வந்து முன்னாடியே நிறுவப்பட்டிருக்கிறது. இது முத்தரசர் என்பவர்கள் முதுபெரும் வேளிர்களான கொங்கணி கங்கர்கள்.
இவர்கள் வந்து தங்களுடைய கல்வெட்டுகள் மற்றும் செப்பேடுகளில் வந்துட்டு தங்களை கொங்கணி முத்தரசர், விருதராஜன் அப்படின்னு சொல்லிடலாம் தங்களை வந்து. முத்தரசர் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, முதுகுடி மக்கள் அல்லது முதுபெரும் அரசர்கள், ஆதி அரசர்கள் அல்லது மூத்த அரசர்கள் அப்படிங்கிறதான் அர்த்தமே ஒழிய மற்றபடி அதற்கு வேறு அர்த்தங்கள் எதுவும் கிடையாது. ஆட்சியாளர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து இந்த வல்லத்தை ஆட்சி செஞ்ச இந்த அந்தம்பர் கண்டர்கள் வந்து அந்தம்பர் கண்டன் எனும் வல்லம்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து மகா பிரதானிகளாக ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, அதிகாரம் செலுத்தியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து மகா மண்டலேஸ்வரர்களாக அதிகாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அமரநாயக்கர்களாக பதவி வகிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இவ்வளவு அதிகாரத்தோடு இருந்தவங்க வந்துட்டு கிபி 16ஆம் நூற்றாண்டுகளில் வந்துட்டு இவங்க வந்து நலிவடைஞ்சிடுறாங்க. ஸோ அதற்கு பிறகு பார்த்திங்கனாக்கா இந்த வானதிராயர்கள் கீழே இருந்த நாயக்கர்கள், சேதுபதிகள் மற்றும் வடுகநாத தேவர் போன்றவங்க மற்றும் பூச்சிய நாயக்கன் என பல்வேறு அரசர்கள் வந்து இந்த அந்தம்பர் கட்ட.